DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான உளவியல் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்க்கின்ற பார்வையாளர்கள் சிலர் சில கேள்விகளை கேட்பார்கள். அப்ப ஒருவர் கேட்டிருந்தார், எனக்கு ஏனையவர்களுடைய குறைகள் தான் கூடுதலாக தெரிகின்றன, எனக்கு மனதில் பல துன்பங்கள் காணப்படுகின்றன, இதுக்கு என்ன செய்யலாம்? ஆக அந்த உளவியல்ல ஒரு நடைமுறை இருக்கிறது. குறைகளை தன்னிடம் தேடுபவன் தெளிவடைகிறான். அப்ப என்னுடைய குறைகளை நான் தேடி அதை நிவர்த்தி செய்வதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். அப்ப அது ஒரு வெற்றியை தரும். குறைகளை பிறரிடம் தேடுபவன் களங்கப்படுகின்றான். பிழை இருக்கும் பிறரிடம், அவர்கள் தாங்களா திருந்தட்டும், ஏனையவர்கள் திருந்தட்டும். தொடர்ந்து பிழைகளை அவர் பார்த்து பார்த்து விமர்சிச்சு கொண்டு இருந்தால் அவருக்கு துன்பங்கள் வந்துவிடும். அப்ப நீ எது நினைக்கிறாயோ அதுவாகிறாய், நீ எது செய்கிறாயோ அதுவாகிறாய். ஆக நல்லாரை காண்பதும் நன்றி. பாருங்க, அப்ப நல்ல விஷயங்களை நல்லாரை பார்த்து அவரோட பழகுவது செயற்படுவது நல்லது. நீங்கள் இந்த தீய செயற்பாடுகளை நீங்க பார்க்காதீங்கோ, கேட்காதீங்கோ, சில நேரம் நடக்கும். அப்ப அந்த விஷயங்கள்ல இருந்து தப்புவதற்கான வழிகளை பார்க்க வேண்டும். இல்லையேல் உளவியல் ரீதியான பாதிப்புகள். இன்று பாருங்க, சிறுவர்களுக்கு இந்த ஊடகங்களிலே கொலைகள், கற்பழிப்புகள், போதைப்பொருள் இது போன்ற உணர்ச்சி வசப்படுகின்ற நிகழ்ச்சிகளை பெரும்பாலான சிறுவர்கள் பிள்ளைகள் பார்க்கிறார்கள். ஆக அவர்களுடைய ஆழ் மனதிலே இவை பதிந்து விடுகின்றன. இது எதிர்காலத்திலே அவர்களை ஒரு தீவிரவாதிகளாக, கெட்டவர்களாக, வாழ்க்கை வாழ முடியாதவர்களாக ஆக்கிவிடுகிறது. ஆகவே இந்த கூடாத மறையான எண்ணங்களை நாங்களும் தவிர்ப்போம். மற்றவர்களுக்கும் முன்மாதிரியான கூடாத எண்ணங்களை நாங்கள் வெளிப்படுத்த மாட்டோம். ஆனால் இயல்பாக மனித இயல்பு தீயவற்றை தான் பார்க்கும், இதை பார்க்காத தான் பார்க்கும். ஆக உள்ளம், எங்களுடைய உள்ளத்தை தூய்மை ஆக்குகின்ற செயற்பாடுகள்ல நாங்கள் ஈடுபடுவோம். நாங்கள் நல்ல விடயங்களை செய்வோம். எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு அபிவிருத்தியும் என்னில் இருந்து தொடங்க வேண்டும். ஆக எனது தவறுகள் என்ன, நான் ஏன் தவறு செய்கிறேன், தவறுக்கான காரணம் என்ன, அந்த தவற்றை எவ்வாறு நான் நீக்கலாம்? இது மிக முக்கியமான கேள்விகள். எங்களை நாங்களே பாருங்க, சுய மதிப்பீடு, எங்களை நாங்களே மதிப்பீடு செய்து கொள்ளுதல். அப்ப என்னட்ட நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரென்த் இருக்குது. அதே போல பாருங்க, நான் செய்கிற தவறுகள், வீக்னஸ், பலவீனங்கள், அதனால தவறு செய்கிறேன். இந்த தவறுகளை நீக்குவதற்கு எனக்கு பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. பாருங்க, அந்த சந்தர்ப்பங்களை நாங்க தேடுறதில்லை, வேற ஆட்கள்கிட்ட தான் தேடுறோம். தாங்கள் தேட வேண்டும். அப்ப அந்த சந்தர்ப்பங்களை தேடினால் சில அபாயங்களும் இருக்கிறது. அதையும் சரியாக பார்த்து கொண்டோம். ஆனால் அப்ப உன்னையே நீ அறிவாய், இதுதான் தத்துவ ஞானியோட அதி உயர்ந்த சிந்தனை. ஆக கூடுதலாக என்னைத்தான் நான் அறிவேன் மற்றவர்களை விட. ஆக என்னையே நான் அறிந்து எனது தீய நடத்தைகளை விடுத்து நல்ல நடத்தைகளை முன்னுதாரணமாக நான் மேற்கொண்டேன் என்றால் என்னோடு இருப்பவர்கள் மாறுவார்கள். என்னோடு இருப்பவர்களுக்கு நல்ல சிந்தனை ஏற்படும். மேலும் அந்த தாட்ஸ், நீங்க நினைக்கிற நல்ல தாட்ஸ் என்று சொல்வார்கள், அவை உலகம் முழுக பரவி எல்லோரையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.